அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தொழுகையை நாம் முடிக்கிறோம். எதை சொல்லி முடிக்கிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா சொல்கிறோமா? அதே போல் இடதுபுறம். இது நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னா, எப்படி சலாம் சொல்கிறாங்க தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படிம்பாங்க. இது தப்பு. இன்னும் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படிம்பாங்க. இதுவும் தப்பு. இந்த மாதிரி பிழையாகவே தொழுகையில் சலாம் சொல்லி முடிக்கும் அன்பர்கள் நண்பர்களை பார்க்கிறோம். சரிங்க ஹஜரத், எப்படி சொல்லணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. எப்படி சொல்லணும் அப்படின்டா, அத்தஹியாத்தெல்லாம் ஓதி முடிச்சாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இங்கே தான் பார்க்கணும், இந்த பக்கம் தான் பார்க்கணும். அதே போல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இதுதான் சரியான முறையை தவிர சலாம் சொல்கிறேங்கிற பேரில் அந்த சைடில் உள்ளவங்கிற பூரா எண்ணிக்கிட்டு இருக்கிறதும், இந்த பக்கம் உள்ள மக்களை எண்ணுறது, அப்படியே ஓரக்கண்ணால் பின்னால் வரைக்கும் பார்க்கறது, இதுவெல்லாம் சரியல்ல. எனவே இந்த முறையை நாம் முதலில் சரி செய்து கொள்ள வேண்டும். இதுபோல் தொழுகையில் நிறைய விஷயங்கள் நிறைய.